ஜெய் சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ தத்தாத்ரேய ஜனார்தன SHREE EKNATH Maharaj கி ஜெய். பானுதாச ஏகநாத் சர்வசந்தனோ கி ஜெய். ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிரதிதாம் புராணமுனினா மத்யே மகாபாரதம் அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம் அம்ப த்வாமனுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷினீம். வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். நமோஸ்து தே வியாசவிஷாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபஹம். சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். ஏகம் சாஸ்திரம் தேவகீ புத்திரகீதம் ஏகோ தேவோ தேவகீ புத்திர ஏவ ஏகோ மந்திரஸ்தஸ்ய நாமானி யானி கர்மாப்யேகம் தஸ்ய தேவஸ்ய சேவாஹ. பகவானுடைய ஒரு அனுகிரகத்தினாலும் சத்சங்க பிராப்தியினாலும் குருவுடைய அனுகிரகத்தினாலும் நம்ம இன்னைக்கு ஒரு பகவத்கீதையில் ஒரு ஸ்லோகத்தை அனுபவிக்கிறோம். கார்பண்யதோஷோபகதஸ்வபாவः ப்ருச்சாமி த்வாம் தர்மசம்மூடசேதாः யஸ்ரேயஸ்யா நிச்சிதம் ப்ரூஹி தன்மே சிஷ்யஸ்தேஹம் ஷாதி மாம் த்வாம் பிரபன்னம். பகவான் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணுறார். இங்கே மகாபாரதத்தில் குரு க்ஷேத்திரத்தில் யுத்த போர் நடக்கிறது, நடக்க ஆரம்பிக்கிறது. அர்ஜுனன் தனக்கு முன்னாடி எல்லோரும் தன்னுடைய உறவினர்கள், தன்னுடைய மாமன்மார்கள், பாட்டன்மார்கள், குலத்தார்கள், குருமார்கள் அப்படின்னு எல்லோரையும் பார்க்கிறான். பார்த்த உடனே மனதில் ஒரு கிளேசம் உண்டாயிடுறது. அந்த கிளேசம் உண்டாயிடுறதுனுடைய பலன் என்ன ஆயிடுதுன்னா, தன்னுடைய குலமே நாசமாயிடும் அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கு வருது அர்ஜுனனுக்கு. அப்படி வந்த உடனே பகவானிடம், கிருஷ்ணனிடம் சொல்றான் அர்ஜுனன், இந்த இத்தனை பேரையும் அழித்து விட்டு நான் ஒருவனே இந்த குலத்தில் மீதம் இருந்து நான் என்ன செய்ய போகிறேன், இதனுடைய பலன்தான் என்ன?
என் குல மக்கள்லாம் அழிஞ்சு போயிட்டான்னா என்னோட குலம் நாசமாயிடும். என் குலம் நாசமாயிடுத்துனா தர்மத்திலிருந்து அது விலகிடும். தர்மத்திலிருந்து விலகினதுக்கு அப்புறம் என் குலத்தில் இருக்கிற பெண்மணிகள் எல்லாம் வெளியில் சென்று விடுவார்கள். அவர்களுடைய தர்மமான அவர்களுடைய பதிவிரதா தர்மம் போயிடும். இப்படி பல விஷயங்கள்ல என் குடும்பமே நாசமாயிடும். என் குலத்தவர்கள் எல்லாரும் போய்விட்டதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு மனத்துக்குள்ள ஒரு விசேஷமான ஒரு தாபம் மனசுல வந்துடுறது. இந்த தாபத்தினால கிருஷ்ணன் என்ன பண்றான்னா, கிருஷ்ணன்ட்ட அர்ஜுனன் நமஸ்காரம் பண்றான். அவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்ப என்ன ஆயிடுது, பகவான் அவனுடைய அந்த கோழைத்தனத்தை சொல்றார். கார்பண்யதோஷோபகதஸ்வபாவஹ ப்ருச்சாமி த்வாம் தர்ம சம்மூட சேதாக. கார்பண்ய தோஷா அப்படின்னு சொல்றார். கார்பண்ய அப்படின்னா கிருப்பண அப்படின்னு அர்த்தம். கிருப்பண அப்படிப்பட்ட ஒரு ஏக கீழ்த்தன்மையில ஒரு தீனனான ஒரு நிலை அப்படிங்கிற நிலையில இருக்கிறது கிருப்பணன் அப்படிங்கிற அர்த்தம். கார்பண்ய தோஷம், இப்படி தீனனான் ஆயிட்டேன், என்ன செய்யறதுன்னு தெரியல, என்ன எந்த இடத்துல நான் கால் எடுத்து வைக்க போறேன் அப்படிங்கிற விஷயமே எனக்கு புரியல. அப்படிப்பட்ட தீனனான நான் ஆனா எனக்கு நான் எப்படி முன்னேறுவேன்? துவாம் தர்ம சம்மூட சேதாகா, நான் வந்து தர்ம ச விஷயத்துல குழம்பி இருக்கேன், மனசுல எந்த தர்மம் எது அதர்மம்னு எனக்கு தெரியல. இவர்களை எல்லாம் வென்று வென்றுவது தர்மமா, இல்லை இவர்களை விட்டு நான் விலகி செல்வது தர்மமா, எது தர்மம் எனக்கு தெரியலன்னு தர்மத்துல குழம்பி நிற்கிறான். அதனால இப்படிப்பட்ட தன்னோட பெரிய வீரனா இருக்கக்கூடிய அர்ஜுனன் தன்னுடைய காண்டிபத்தை கீழே, அதாவது தன்னுடைய வில்ல கீழே போட்டுட்டு நிற்கிறான். இதை பார்த்துட்டு சொல்றார், கார்பண்ய தோஷோ பகத ஸ்வபாவகா. இப்படிப்பட்ட சுபாவத்தை என்ன சொல்றாருன்னா, கிருப்பணன் கார்பண்ய தோஷம் உடையவன் அப்படிங்கிறார். கோழைத்தனத்தினால சீரழிந்த சுபாவம் உடையவன் அப்படிங்கிறத சொல்றார். அப்போ இந்த கோழைத்தனம்ங்கிறது எதை சொல்றது அப்படிங்கிறது, கோழைத்தனம்னா என்ன அப்படிங்கிறது. இப்ப கோழைத்தனம் அதாவது கிருப்பணன் அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்னா, நமக்கு செல்வம் நிறைய இருக்கு, இந்த செல்வத்தினால நம்ம நன்னா வாழ்க்கை நடந்துட்டு இருந்தாலும் நமக்கு நம்ம நன்னா அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆனா மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளை செய்யாமல் கருமையாக இருந்தால் அது கிருபணன், அதனால கார்பண்ய தோஷம் உண்டாகிறது. அதுபோல மனித வாழ்க்கையில சாஸ்திர சம்பந்தமாக நல்லோர்கள் பெரியோர்கள் கொண்ட முக்கியமான லட்சியங்கள்லாம் இருக்கு. பகவானை அறிஞ்சுண்டு அது போல பகவானை வந்து அறிஞ்சுண்டு அவ அவ பகவானை அடையக்கூடிய முயற்சியை செய்வது.
அதுவும் ஒரு வகையான லட்சியம். இந்த லட்சியத்திலேருந்து தவறு தவறுனாக்க அதுவும் கார்பண்ய தோஷம்னு சொல்றார். அதாவது என்ன சொல்றாருன்னா, கார்கி அப்படிங்கிறவளுக்கு சொல்றார், இந்த அழிவற்ற பரமாத்மாவை அறிந்து கொள்ளாமல் இவ்வுலகிலிருந்து இறந்து மறைபவன் ஒரு கிருபணன் அப்படிங்கிறார். நம்ம பகவான் பகவான் என்னன்னைக்கும் அழியாமல் இருக்கக்கூடிய பரம்பொருள், அவரை நினைக்கணும், அவரோட அவரை அடையணும் அப்படிங்கிற லட்சியம் இல்லாமல் ஒரு மனிதன் இறக்கிறான் அப்படின்னா அவனும் ஒரு கார்பண்ய தோஷத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்றார். சாதாரண நிலையத்துல இருக்கிறவன், ஒரு ஏழ்மையில இருக்கிறான், தீனனா இருக்கான், அவனால எந்த காரியமும் சாதிக்க முடியலை அப்படின்னாலும் அவனும் கிருபணன் அப்படின்னு சொல்றார். அப்ப அர்ஜுனன் சொல்றார், இந்த கிருபணத்தன்மை அர்ஜுனன்கிட்ட இருக்கக்கூடிய இந்த கிருபணன் கார்பண்ய தோஷம் இருக்கே, அது என்னதுன்னா கருமித்தனம்னு சொல்ல முடியாது. பல பல போகங்கள்லாம் அனுபவிச்சுட்டு அதை மற்றவாளுக்கு செய்யலாம் அப்படிங்கிற அந்த தோஷமும் அவன்கிட்ட இல்லை. ஆனா அவன்கிட்ட என்ன உதார குணம் உடையவன் இல்லையா அர்ஜுனன். அவன் என்ன பண்ணுவான்னா எல்லோருக்கும் வாரி வாரி கொடுப்பவன், தன்னோட புலன்களெல்லாம் அடக்கி இருப்பவன், எல்லோருக்கும் உதார குணம் உடையவனா இருக்கிறான். இப்படிப்பட்ட அர்ஜுனனே என்ன பண்ணான், தன்னோட வெற்றி, தான் வெற்றி அடையணும், தான் ராஜ்யத்தை காப்பாற்றணும், தன்கிட்ட தான் ராஜ்யம் முழுவதையும் ஆளணும் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு இல்லை. என்ன தன் தன் குலத்தவர்கள் எல்லோரும் அழிந்து விட்டதுக்கு அப்புறம் எதற்கு தனக்கு இந்த குலம், தனக்கு என்ன எதற்கு இந்த ராஜ்யம் அப்படின்னு நினைக்கிறான். அப்படி நினைச்சிட்டு இருக்கிறவன் கார்பண்ய தோஷத்துல வர முடியாது. ஆனால் இந்த இடத்துல எப்படி அவனுக்கு கார்பண்ய தோஷம் உண்டாகிறதுனா, அவன் தர்மத்தை சேர்ந்ததா இருக்கணும். எதிரிகள் அதர்மத்துல செஞ்சுட்டு இருக்கா, அவர் தன் குலத்தவராக இருந்தாலும் இந்த நாட்டை ஆள்பவனாக அரசனாக இருக்கக்கூடியவனான துரியோதனன் அதர்ம வழியில் சென்றிருக்கான். அப்ப அரண் அதர்ம வழியில இருக்கிறவனை தர்மத்துல இருக்க தர்மத்தில் நிலைநாட்டணும் அப்படிங்கிற பட்சத்துல இந்த அதர்மத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல தர்மத்தை நிலைநாட்டணுங்கிறதுக்கு தான் இந்த போர் உண்டாகிறது. இந்த போர்ல வந்து எய்த்தாப்புல நின்னதுக்கு அப்புறம் அவன் தன்னுடைய சொந்தக்காரர்களையும் தன்னுடைய குருமார்களையும் பார்த்து விட்டு தான் போர் புரிய முடியாதுன்னு காண்டிபத்தை கீழே போயிட்டு இருக்கிறது ஒரு கார்பண்ய தோஷம் உடையது. அதான் கிருப்பணன் அப்படின்னு கிருஷ்ணன் அவரை சாடுறார். அதனால கிருஷ்ணன் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த கார்பண்ய தோஷத்தினால இருக்கிறவன் சொல்றான், தர்மம் எது அதர்மம் எதுன்னு தெரியாம துவாம் பிரிச்சாமி, கிருஷ்ணனை கேட்கிறார் அர்ஜுனன், துவாம் பிரிச்சாமி, நான் உன்னை கேட்கிறேன், நானும் அதர்ம வழியில செல்லாமல் தர்மத்துல நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்ப தர்மம் எது அதர்மம் எதுன்னு தெரியாம இந்த குழம்பிய ஒரு சுபாவத்துல நான் இருக்கேன். நான் ஒரு கார்பண்ய தோஷத்துல கிருப்பணனாக ஒரு தோஷமுற்றவனாக நான் இருக்கேன். இந்த இதுல இருந்து நான் எப்படி விலகிறது? இது மட்டும் இல்லாம எனக்கு எது எது நல்லது எது கெட்டதுங்கிறத நீ சொல்வாயாக அப்படிங்கிறத சொல்றார். சொல்லிட்டு எஸ்ரேயஸ்யா நிச்சிதம் ப்ரூஹி தன்மே, நான் நான் கேட்குறேன், இதுல எது நல்லது, என்ன உறுதியான விஷயம் என்ன, எது நன்மை பயக்கக்கூடியதோ அதை எனக்கு குரு ப்ரூஹி அப்படின்னா கூறுங்கள் அப்படிங்கிறான். நான் உங்களுடைய என்ன சொல்றான், சிஷ்யன் அப்படிங்கிறான். என்ன சிஷ்யஸ்தேகம் ஷாதி மாம் துவாம் பிரபன்னம், நான் உங்களுக்கு சீடனாக இருக்கேன், நான் உங்களை சரணடைகிறேன், அதனால எனக்கு அறிவுரை, ஷாதி ஷாதினா எனக்கு அறிவுரை கூறுங்கள் அப்படின்னு அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணனிடம் கேட்குறான். அப்போ இதுல பகவான் சொல்ற, ஞானேஸ்வரியில சொல்ற ஞானேஸ்வர், ஆம்ஹா காய உச்சித தே பாஹதா நய ஸ்புரேத் ஏத்த ஜே மோஹே ஏனே சித்த வியாக்குலமாஜே. ஆம்ஹா காய உச்சித, அர்ஜுனன் சொல்றான் எனக்கு எது உச்சிதமானது எனக்கு தெரியல. தே பாகத்தா நான் ஸ்புரேத்த, என் உணர்வுக்கு எது உச்சிதம்ங்கிறது புலப்பட மாட்டேங்கிறது. ஜே மோகே ஏனே சித்த, இந்த மா இந்த சித்தத்துல மோகம், என்னுடைய குலம் அப்படிங்கிற அந்த மோகமானது என்னை சேர்ந்து விட்டது. அதனால நான் வியாக்குல, நான் துன்பம் உடைகிறேன், வியாக்குலமா இருக்கேன். வியாக்குலன்னா என்ன அர்த்தம்? ரொம்ப சிந்தனை உற்று இருக்கேன், பயங்கர ஒரு கவலையில இருக்கேன், எது செய்யறது எது செய்யக்கூடாதுன்னு தெரியலையே அப்படிங்கிறான். திமிரா வருத்த ஜெய்சே திருஷ்டி சே தேஜ பிரம்சே மக பாசீஞ்சே அசத்தானாதிசே வஸ்து ஜாத்த. ஞானேஸ்வர் சொல்றார், இதற்கு ஒரு உபமானமும் சொல்றார். திமிராவருத்த ஜெய்சே, திமிரான்னா இருட்டு, இருட்டுல இருக்கிறவன் என்ன பண்ணியிருக்கான், கையில விளக்க எடுத்துன்னு போறான். திருஷ்டி சே தேஜ் பிரம்சே, அந்த இருட்டில போயின்னு இருக்கிறவன் அந்த விளக்க விட்டுட்டு அதை போனா அவன் இருட்டுல எப்படி போக முடியும்? இப்போ குருடனா இருக்கான்னு வச்சுக்கோங்க, அந்த குருட்டுத்தன்மைங்கிறது அவனுடைய பார்வையில இருக்கிற ஒளியானது கம்மியாயிடுது. அப்ப அவன் அந்த பார்வை இழந்து இருக்கான். எதை போல இருக்கான் அப்படின்னா, இந்த குலத்தவர்கள் எல்லாரையும் இழந்து இவன் தனியா இருப்பது போல அர்ஜுனன் நினைக்கிறான் பத்தியில, அதுதான் இது எல்லாத்தையும் இழந்து நான் மட்டுமே நிக்கிறேனே, நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு நினைக்கிறான் இல்லையா? அது எதற்கு சமமானதுன்னா, இருட்டுல ஒருத்தன் வந்து தன்னோட விளக்க வச்சுட்டு இருட்டுல படுற போற மாதிரியும், ஒரு ஒரு நல்ல வெளிச்சத்துல போயின்னு இருக்கிறவனுடைய திருஷ்டியானது போயிடுத்துனா அவன் எப்படி கலங்குவான் அதை போலையும் அப்படிங்கிறார். திமிரா வருத்த ஜெய்சே திருஷ்டிச்சே தேஜபிரம்சே மக பாசிச்ச அசத்தானா திசே வஸ்து ஜாத்த. அப்படி இருட்டுல விளக்க விட்டுட்டு போனா பக்கத்துல இருக்கிற வஸ்து என்ன அப்படிங்கிறது அவனுக்கு தெரியாத போயிடுறது இல்லையா? அது போல எனக்கு எது நல்லதுங்கிறது எனக்கு தெரியலையே கிருஷ்ணா, நீ எனக்கு சொல்லும். அதர்ம சம்மூட சேதாகா தர்ம சம்மூட சேதாகா அப்படிங்கிறான். எனக்கு எதுன்னு தெரியலையே. தேவா தைசே மஜ ஜாகலே.
ஜே மனஹே பிராந்தி கிராசிலே ஆத்தா காயஹிதா புலே தேகினே. எனக்கு எது உச்சிதம்ங்கிறது தெரியலையே, என் ஹிருதயத்துக்குள்ளே என்ன வந்துருதுன்னா பிராந்தி, ஒரு பயமானது வந்துருது. குலம் நாசம் அடைஞ்சிருதுன்னா எல்லாம் எல்லோரும் போயிடுவார்களே, அப்ப ஸ்திரீகள் குழந்தைமார்கள்லாம் தனியா நிற்பார்களே, அவர்களுடைய குல நாசத்தினால அவர்களும் கெட்டு போவார்களே, அதனால இது எல்லாமே கெட்டு விட்டதுக்கு அப்புறம் நம்ம எப்படி ஒரு ராஜ்யத்தை பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சு நான் வருந்துறேன், பயப்படுறேன் அப்படின்னு சொல்றான். தேவா தைசே மஜசாகலே, இது எப்படி நடக்க போறதுன்னு எனக்கு தெரியலையே. ஆத்தா காயஹித்தே ஆப்புலே தேகினேனே, நீங்க தான் சொல்லணும் இதுக்கு என்ன, இது இது எது நன்மை அப்படிங்கிறத நீங்க உங்களோட திருவாக்குனால எனக்கு சொல்லணும் அப்படிங்கிறான். என்னுடைய ஸ்திதி என்ன? ஆத்தா காயஹித ஆப்புலே தேகினேனே, உங்களை தவிர எனக்கு என்ன அரைஞ்சவர் யார் இருக்க முடியும்? அதனால என்னுடைய உண்மையான ஸ்திதி என்னன்னு நீங்க தான் பார்த்து சொல்லணும். தரி ஸ்ரீ கிருஷ்ணா துவா ஜானாவே நிகேதே ஆம்ஹா சாங்காவே ஜே சகா சர்வஸ்வ ஆகவே ஆம்ஹா சீது. சகா சர்வஸ்வ ஆகவே, எல்லோரை காட்டிலும் நீங்க ஒருவன் தான் எனக்கு தோழரா இருக்கேள் அப்படிங்கிறான். அர்ஜுனனும் கிருஷ்ணனை தன்னை போலவ சமமானவர்னு நினைக்கிறான். ஆனா ஒரு நேரத்துல இப்பதான் தோன்றுறது கிருஷ்ணனுக்கு, அர்ஜுனனுக்கு, எப்படின்னா கிருஷ்ணன் எவ்வளவு பெரியவர், எதற்கும் அஞ்சலாம இருந்துட்டு இருக்கார். நம்ம ஒரு சர்வசாதாரண ஒரு விஷயத்துல இப்படி வந்து போர் புரியணுங்கிற நேரத்துல நம்ம வந்து தோஷமுற்று இருக்கோமே, அப்ப நம்ம வந்து கிருஷ்ணனோட சமமும் இல்லை அப்படிங்கிறத இப்ப புரிஞ்சுக்கிறான். புரிஞ்சுட்டதுக்கு அப்புறம் கிருஷ்ணன்ட்ட சொல்றான், எனக்கு எது நல்லதுங்கிறத நீங்க எனக்கு அறிவுறுத்தணும் அப்படிங்கிறான். நிக்கேத்தே ஆமே சாங்காமே, எது நல்லது அப்படிங்கிறத நீங்க எனக்கு சொல்லணும். ஜே துவா ஜானாவே, உங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிறத, என்னை பற்றி தெரிஞ்சவர் யாருன்னா நீங்க தான். ஜே சகா சர்வஸ்வ ஆகவே, எல்லாருக்கும் எல்லோருக்கும் சகாவா இருக்கக்கூடியவன் எனக்கு எல்லாவற்றிலும் நீங்கள் தான் எனக்கு உறவு, சகா தோழன், அதனால நீங்க தான் எனக்கு சொல்லணுங்கிறான். அதுக்கப்புறம் என்ன சொல்றான்னா, தூ குரு பந்து பிதா தூ ஆமுச்சி இஷ்ட தேவதா தூஞ்சி சதா ரக்ஷிதா ஆபதி அமுதே. என்ன சொல்றார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை சொல்றார், எங்களோட எல்லா கஷ்டங்களிலையும் நீர் வந்து என்னை எங்களை வந்து ரட்சிச்சிருக்கீர், அதனால இந்த ரட்சிச்சதுனால நீர் தான் எங்களுக்கு குருவா தெரிகிறீர், நீங்கள் தான் எனக்கு தகப்பனாரா இருக்கேள், நீங்க தான் எங்களோட இஷ்ட தேவதையா இருக்கேள், அதனால நீர் தான் எங்களை ரட்சிக்கக்கூடியவர் அப்படின்னு ஸ்ரீ கிருஷ்ணன்ட்ட சரணாகதியாராம். ஷாதி மாம் துவாம் பிரபன்னம் அப்படிங்கிறார். நான் பிரபன்னம்னா என்னன்னா பகவான்கிட்ட சரணாகதி ஆறுது, பகவான்கிட்ட போய் சரணாகதி ஆறுது. எப்படி எப்படியெல்லாம் வச்சு சரணாகதி ஆக முடியும்னா, ஆத்ம நிக்ஷேபம் பண்றது, ஆத்ம சமர்ப்பணம் பண்றது, சரணாகதி. எப்படி சரணாகதி ஆனும்? நீர்தான் எனக்கு சர்வ வல்லமையும் படைத்தவர், நீர்தான் அனைத்தும் அறிந்தவர், நீர்தான் அனைவரது உள்ளத்திலும் உறைபவர், நீர்தான் அளவற்ற நற்குணங்களின் கருள கரையற்ற கடல், நீர்தான் எல்லாவற்றிற்கும் அதிபதி. ஐஸ்வர்யம், இனிமை, தர்மம், சூரத்தனம், ஞானம், வைராக்கியம் முதலியவற்றின் அடைக்கலம் உடையவர் நீர்தான். நீர்தான் கிளேசம், கர்மம், சந்தேகம், கலக்கம் இவற்றை எல்லாம் அழிப்பவர். நீர்தான் பிரேமை உடையவர், நீர்தான் உற்ற நண்பர், நீர்தான் நம்முடைய குருநாதன், நீர்தான் பரமேஸ்வரன் என்று இப்படி பகவானை யார் நம்புறாளோ அவர்தான் சாதிமாம் துவாம் பிரபன்னம், பிரபன்ன அதாவது சரணாகதியானவர் அப்படின்னு அர்த்தம். பகவானை இப்படி எல்லா விதத்திலையும் நீர்தான் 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 நம்ம கொண்டாடி அவரையே தஞ்சமடைந்து மனதளவில் அவர்தான் நமக்கு அப்படின்னு ஒரு ஊன்றுகோல் மாதிரி பகவானை பிடிச்சுக்கிறோம் இல்லையா? அந்த பிடிச்சிக்கிற தன்மை என்னைக்கு வருதோ அன்னைக்கு பகவான்கிட்ட சரணாகதி யாரும் இல்லையா? அந்த சரணாகதி தான் உண்மையான சரணாகதி. அதை அர்ஜுனன் இப்ப பண்றான். சாதி மாம் துவாம் பிரபன்னம், நான் வந்து உன்னை சரணாகதி யாரேன் அப்படின்னு சொன்னதுனால இந்த பகவான் வந்து இப்படி சரணாகதி ஆயினதுக்கப்புறம் ஞானம், சக்தி, திண்மை இப்படி எல்லா விதத்திலையும் நீர்தான், நீர்தான் அன்பு கொண்டவன், எல்லா ஜீவராசிகளிடம் அன்பு கொண்டவன் அப்படிங்கிறதையும் அர்ஜுனன் உணர்ந்து இவரை ஒரு பெரிய பகவான்னு மனசுல நினைச்சு உடனே அவன் தன்னையே பகவான்கிட்ட அர்ஜுனன்ட்ட அர்ஜுனன் கிருஷ்ணன்ட்ட சரணாகதியானான். அவனுடைய அம்மா என்ன சொல்றா, குந்தி, நமக்கு இந்த கிருஷ்ணனை தவிர வேற ஒருத்தரும் கிடையாது, கிருஷ்ணன் தான் நமக்கு எல்லாம், அதனால அவர் என்ன சொல்றாரோ அதெல்லாம் நீங்க கேட்கணும்னு குழந்தைகளை சொன்னதுனால இந்த பஞ்ச பாண்டவர்களும் அவரையே சரணாகதியானார். அதனால்தான் எல்லா விதத்திலையும் சரணாகதி ஆறுதுங்கிறது ஒரு பெரிய மகத்துவம் வாய்ந்தது. அதனால இந்த இந்த கீதையில, இந்த பகவத்கீதையில இந்த சரணாகதி தத்துவம்ங்கிற விஷயத்திலேருந்து தான் இந்த கீதையே ஸ்டார்ட் ஆகுது, இதுலேருந்து தான் உண்டாகிறது. அதனால கீதையினுடைய உண்மையான ஸ்லோகம் இதுல தான் ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி பதினெட்டாவது அத்தியாயத்துல அறுபத்தைந்தாவது ஸ்லோகம் அறுபத்தி ஆறாவது ஸ்லோகத்துல தான் இது வந்து முடிவுறுது. அதாவது பகவான் சொல்றார், நீ யார் ஒருவன் என்னை தஞ்சம் அடைகிறார்களோ அவர்களை நான் சத்தியப்பிரமாணமாக சொல்றேன், நான் அவர்களை கரையேற்றுகிறேன், அவர்களை நான் காப்பாற்றுகிறேன் அப்படிங்கிறதையும் சொல்லி அர்ஜுனனுக்கு சொல்லி எல்லா தர்மத்தையும் விட்டு யார் என்னை சரணடைகிறானோ அவனுடைய அவளுடைய நலன்களை நான் பார்த்து கொள்கிறேன், அவளுடைய மங்கள சர்வ மங்களத்தையும் அவளுடைய யோகக்ஷேமத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு பகவான் சொல்றாரே, அந்த ஸ்லோகங்களோட முடிவடைகிறது. அப்ப இந்த ஸ்லோகத்துல ஆரம்பிச்சு அந்த ஸ்லோகத்துல இந்த ஸ்லோகத்துல எப்படி ஆரம்பிக்கிறார், கிருஷ்ணன்ட்ட அர்ஜுனன் நீர்தான் எல்லாம் அப்படின்னு தன்னை முழுமையா பகவான்கிட்ட ஒப்படைச்சு, நான் எனக்கு எது நல்லது எது எது கெட்டதுன்னு தெரியல, அதனால நான் இப்படி தோஷம் மிகுந்தவனாக கீழ் கோழைத்தனமாக இருந்துட்டு இருக்கேன், என்னால் வீரனோக சண்டை போட முடியல அப்படின்னு சொல்றான். தான் வந்து பரவ பரம வீரன், அவன் எதுக்கும் அஞ்சாதவன். அப்படி இருக்கிறவன் ஒரு நல்ல உயர்ந்த குலத்துல பிறந்தவன் அப்படி கோழைத்தனத்தோடு இருக்கானே அப்படின்னு கிருஷ்ணனே வருந்துறார். அப்படி வருத்துன்னு இருக்கிற நேரத்துல நீ பண்ணாதேன்னு சொல்லும் பொழுது இவர் சொல்றார், நீ கவலைப்படாதே, நீ எந்திரு, நீ யுத்தத்துல எந்திரு, உத்திஷ்ட அப்படின்னு சொல்றார், எந்திரு அப்படிங்கிறார். ஆனா எந்திருந்து எந்திருன்னு சொல்லிட்டாப்புல இவன் வர முடியல. இவனோட மனசுல இருக்கிற குழப்பங்கள், இவனோட மனசுல இருக்கிற கிளேசங்கள் எல்லாத்தையும் போக்கணும் அப்படின்னு கிருஷ்ணனுடைய அபிப்பிராயம் ஆனதுனால பகவான் நினைக்கிற நினைக்கிறத அர்ஜுனன் செய்யறான். அர்ஜுனன் அர்ஜுனனுக்கு தான் செய்யணும்னு பகவான் ஆசைப்படும் பொழுது அர்ஜுனனே தானே அவரோட அவர்கிட்ட முழுமையாக தன்னை கொடுத்து சரணாகதி ஆற மாதிரி அந்த ஸ்லோகமாகி இதுல என்ன சொல்றார், நிச்சித்தம் என்ன சொல்றார், நிச்சயமாக நீங்க எது நல்லது பிரிச்சாமித்வம் நீங்க எனக்கு சொல்லணும், எஸ்ரேயஸ்யாம் எது நிச்சயமாக மிக உயர்ந்தது அப்படிங்கிற விஷயத்தை நீங்க எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சிஷ்யனாக ஆறேன், நான் சரணாகதி ஆறேன். சிஷ்யன் அப்படிங்கிறவன் என்ன இருக்கணும்னா குருவை என்ன சொல்றாரோ அதை காப்பாற்றுபவனாக சிஷ்யன் இருக்கணும். குருவோடைய வாக்கு அவர் என்ன நினைக்கிறார் நினைக்கிறத ஒரு சிஷ்யனானவன் செய்யணும். அதுதான் ஒரு விசேஷம் ஒரு சிஷ்யனுக்கு. அதனால குரு நடக்கிறதுக்கு முன்னாடி மனசுல இவனுக்கு தோணிடும் குரு இப்ப செய்ய போறாருன்னு. அதே மாதிரி இங்க என்ன நடக்கிறாருன்னா இங்க குருவா தன்னை ஏத்துக்க போறா, த கிருஷ்ணனை ஏத்துக்க போறான் தன் மனதளவுல அப்படின்னா இனிமே கிருஷ்ணனை தவிர வேற தன்னை யாரும் காப்பாற்றுபவன் இல்லை அப்படிங்கிற மனசுல உறுதியான ஒரு நிலைமை வந்ததுக்கு அப்புறம் தான் அர்ஜுனன் நினைக்கிறான் கிருஷ்ணனை தவிர நம்மளுக்கு வேற யாரும் இல்லை அப்படிங்கிற அந்த உணர்வை அப்படியே சரணாகதியாகி அவர்கிட்ட விழறான். அதனாலதான் சொல்றார், ஷாதி மாம் துவாம் பிரபன்னம், நான் வந்து இதை நான் வந்து உன்கிட்ட கேட்குறேன், நீ வந்து நான் உன்னை அடையிறேன். என்னன்னா எனக்கு அறிவுரை கூறுங்கள், எனக்கு எது ஷாதி மாம் எனக்கு நல்லது எது கெட்டது எதுங்கிற அறிவுரை கூறுங்கள், அதனால நான் உங்களை சரணடைகிறேன். பிரப ஷா ஷாதி மாம் துவாம் பிரபன்னம், பிரபன்ன அப்படின்னா சரணடைகிறது, கார்பண்ய தோஷகா அப்படின்னா கிருப்பணனா இருக்குது. அதனால எல்லா விதத்திலையும் எவன் ஒருவன் தன் செல்வங்களை வைத்துண்டு மற்றுக்கு மற்றவர்களுக்கு கொடுக்காமல் இருந்தானா அவன் கிருப்பணன். ஒரு நல்ல விஷயங்களை கத்துண்டு அதை மற்றவாளுக்கு சொல்லாம இருந்தானா அவன் கிருப்பணன். அதே மாதிரி குருட்ட இருந்து ஒரு சிஷ்யன் கத்துண்டு அதை மற்றவாளுக்கு சொல்லலைன்னா அவன் கிருப்பணன். தன்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லோருக்கும் நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லணும்னு இல்லாமல் இருக்கான்னா அவன் கிருப்பணன். ஒரு நல்ல விஷயங்களை தெரிஞ்சுட்டு சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கான்னா அதை நடைமுறையில கடைபிடிக்காதவன் யார் இருக்கான்னா அவன் கிருப்பணன். அதே மாதிரி பகவானை தெரிஞ்சுண்டு அந்த பகவானை நோக்கி நம்ம போகணும்னு ஒரு மனது நினைக்காம வெளி போகங்கள்ல ஈடுபட்டு இருந்தா அவன் கிருப்பணன் அப்படின்னு கிருப்பணன்கிற விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லி பகவான்கிட்ட தஞ்சம் அடையிறது தான் முதல் முதல்ல நம்ம பண்ணக்கூடிய நம்ம வாழ்க்கையில நம்ம பண்ணக்கூடிய மிக உயர்ந்த விஷயம். அதனால இந்த ஸ்லோகம் பகவத்கீதையில வர ஸ்லோகமானது பகவான்கிட்ட தான் முழுமையாக சரணடைதல். தனக்கு எதுவும் தெரியணுங்கிற அவசியம் இல்லை, ஆனா பகவானே நமக்கு எல்லாம் கொடுப்பவர் அப்படிங்கிற அந்த பாவம், இதை தெரிஞ்சுண்டு இதை நடத்துறது, அந்த செயல்ல ஈடுபடுறது, இந்த வாழ்க்கையை நடத்துறது, அதுங்கிறது என்னன்னா இந்த கிருப்பணத்தன்மையை, அதாவது பகவானை அறியாமல் இருக்கக்கூடிய தன்மையை விலக்கிட்டு பகவானை அடையணும்னா நம்ம இந்த கீதையில இருக்கிற விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த பாவம் வரலைன்னா அவன் கிருப்பணன். அப்படி வந்தான்னா அது பகவானுடைய அனுகிரகம். அதனால நமக்கு இந்த அனுகிரகமா இதை எடுத்துட்டு இதை பகவான் இனிமேல் நம்மளுக்கு எல்லாம் சொல்ல போறார், வரிசையா ஒவ்வொரு விஷயமா சொல்ல போறார். அது என்ன சொல்றார் அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையினுடைய தத்துவமாக நம்ம எடுத்துட்டு அறிவுரையா எடுத்துக்கிறதுனால இந்த முதல் ஸ்லோகத்தை நம்ம இந்த ஸ்லோகத்தை முதன்மையாக நம்ம இன்னைக்கு அனுபவிக்கிறோம். ஜெய் சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். மேல்மேலும் இந்த மாதிரி சத்சங்கங்கள் தினமும் பகவான் நமக்கு கொடுக்கணுங்கிறத அந்த பிரார்த்தனையை வச்சுண்டு நம்ம அடுத்து அடுத்ததாக இந்த கீதையில் என்ன வருகிறது என்பதை ஞானேஸ்வரியினுடைய திருஷ்டியிலேருந்து நம்ம பார்க்குறோம். பகவான் ஞானேஸ்வர் என்ன சொல்றார் அப்படிங்கிறதோட நம்ம இந்த பகவத்கீதையை நம்ம முழுவதுமாக பார்ப்போம். ராமகிருஷ்ண ஹரி பாண்டுரங்க ஹரி ஜெய் ஸ்ரீநாத்.